ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம இப்போ சேனலில் புதுசாக ஒரு வீடியோ போட போகிறோம். இது ஸ்பெஷலான வீடியோ. அது 2025இல் ஃபஸ்ட்டு வீடியோ, ரொம்ப எதிர்பார்ப்பான வீடியோ. இப்போ நம்ம ஒரு விளாக், ஃபுல் விளாக் தான் பார்க்குறோம். எங்கே போயிட்டுருக்கோன்றதை பாருங்கள். ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். எங்கன்னா மதுரை டு சென்னை. போகிற வழியில் ஃபுல்லாக ஒரே மழை, பயமாக இருந்துச்சு. நம்ம போகிற விஷயம் நடக்காமல் போயிடுமோன்ற பயம் லைட்டாக இருந்தது. ஏன்னா நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப எதிர்பார்த்து ட்ரை பண்ணி அமைஞ்ச ஒரு விஷயம். அந்த ட்ரெயின் கம்மியிலே தெரியும் பாருங்கள், பனித்துளிகள். மழை வேறு வந்ததா, ஒரு வேளை மாற்றி வச்சுருவாங்களோ, கேன்சல் ஆகிடுமோன்னு ரொம்ப பயத்தில் தான் போனோம். சூப்பராக இருக்குது பாருங்கள் கிளைமேட். மார்னிங் ட்ரெயினு. பசங்களை வச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருந்தோமா, நல்லா தான் இருந்துச்சு. போன ஸ்பீடில் ஒன்றும் தெரில டயர்ட்னஸ்ஸு. நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டோம் டக்குன்னு. நம்மளோட சேனலில் இத்தனை நாள் ஃபோன் இல்லாத காரணத்தினால வீடியோ போட முடில. ஃபோன் வாங்கியும் அதுக்கப்புறம் ஐடி போட முடில, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு வழியாக அப்புறம் போட்டு செட் பண்ணியாச்சு. இதுதான் நம்மளோட ஃபுல் அவுட்ஃபிட்டு. நம்ம ட்ரெயின்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு. இது எந்த இடம்னா நம்ம போனதுக்காக கொடுத்த ஒரு ரூமு. என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல் ஃபோட்டோ ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன், அதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவங்க கொடுத்த ரூமில் தான் ஃப்ரெஷ்ஷப் ஆனது. யாஷிகா ஒரே ஜாலி, அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு நல்லா சுற்றிட்டு வந்துட்டு இருந்தா. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காம நடந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப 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 ஹாப்பி. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபுல்லாக இங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஆனால் நம்ம அட் அ டைமில் பழகுனவங்க தான், நம்மளை மாதிரி தான் அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காங்க. இதுக்கு மேலே என்ன விஷயன்றதை நம்ம சொல்லிடலாம். எஸ், கரெக்டுங்க. நம்ம ஸ்டார் விஜயில் நடக்கிற நீயா நானா ஷோ தான் போயிருந்தோம். அந்த ஷோவோட ஷூட்டிங் தான். அந்த ஷூட்டிங்கில் யார் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரூம் கொடுத்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த டைமில் எடுத்தது தான். வீடியோஸ் அவ்வளோவா எடுக்கலை. கிடைச்ச டைமில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்ததை தான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம ஃபுல் அவுட்ஃபிட்டோட ஃபோட்டோவை நான் ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவங்க ஃபுல்லாக நம்மளோட கலந்துக்கிட்டவங்க தான். நல்லா செம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக மாறிட்டாங்க. லாஸ்ட்டு நாங்களே ஒரு கான்டாக்டாக மாறிட்டோம். அப்புறம் இந்த இடத்துக்கு அப்புறம் சரி ஓகே வெளியே கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா அங்கே தாங்க எல்லாம் ஷூட்டிங் எடுக்கிறாங்க. நீயா நானா ஷூட்டிங் மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்டார் விஜயில் சாட்டர்டே சண்டே போடுற எல்லா விஷயமும் அங்கே அந்த ஷூட்டிங்கில் அந்த அந்த ஸ்பாட்டில் தான் எடுக்கிறாங்க. எல்லாம் அது என்ன சொல்கிறது, ஏதோ அழகு போட்டிக்கு வந்திருக்க மாதிரி மாறி மாறி மேக்கப் பண்ணிட்டாங்க. ஹேர் ஸ்டைல் பண்ணுறது என்ன, மேக்கப் பண்ணி விடுறதுன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாற்றி மாற்றி பண்ணிட்டோம். ஒருத்தவங்க திங்ஸ் வாங்கி ஒவ்வொருத்தவங்களாம் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டோம். நானும் இன்னொருத்தவங்களும் தான் மதுரை கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கனால எல்லா திங்ஸ் கொண்டு போயிருந்தனால ஷேர் பண்ணிட்டோம் எல்லாத்துக்கும். மீதி இருக்கிறவங்க எல்லாருமே சென்னை தான் இருக்கு. 3 பேர் மட்டும் பெங்களூர், கோயம்புத்தூர், மதுரை. அப்புறம் சரி வெளியே போய் ஓகே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இதாங்க பிக் பாஸ் ஹவுஸ். நம்ம யாஷிகாவோட ரொம்ப நாள் ட்ரீம். வெளியே உள்ள அவுட் சைடு இது. ஆக்சுவலாக இங்கேயே ஃபோட்டோ எடுக்கவே விடலை. வெளியே செக்யூரிட்டி இருப்பாங்க, ஃபோட்டோ எடுக்கக்கூட அலோடு இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம யாஷிகாவுக்கு பிக் பாஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த வீட்டுக்குள்ளே போகிறது ரொம்ப ஆசை. எப்போயுமே கேட்டுகிட்டே இருப்பாள், எப்போம்மா நம்ம போகிறது, எப்போம்மா நம்ம போகிறதுன்னு. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அந்த கேட்டோட வாசலையாவது பார்த்தாச்சு. இப்போ உட்காந்து ஃபோட்டோ எடுப்போம்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கும்போது செக்யூரிட்டி வந்துட்டு இல்லைப்பா எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் இவ நம்ம கருவா தெரியாமல் பசங்களை மட்டும் போய் நின்றுட்டு டக்குன்னு போய் நில்லுங்க, டக்குன்னு போய் நில்லுங்கன்னாங்க. அப்புறம் அங்கிட்டு ஒரு பேரை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபுல்லாக இதுதான் இந்த செட்டு ஃபுல்லாக உள்ளே ஃபுல்லாக பிக் பாஸ் நடக்கிற இடம் தான். இதுலேருந்து அதளவு அங்கிட்டு நீயா நானா இடம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் அவங்களே உள்ள ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. என்ன ஸ்நாக்ஸ்னால் சாம்பார் வடை. அப்புறம் ஷோ உள்ள ஸ்டேஜில் வர சொல்லிட்டு ஆர்டர் வைஸில் நேம் வைஸில் உட்கார வச்சாங்க. உள்ளே எடுக்க முடியல, வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. நாங்கள் டைம் கொடுக்குறோம் அப்போ எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் தான் எடுத்தோம். இது ஆக்சுவலாக கோபிநாத் சார் வர்றதுக்கு முன்னாடி எடுத்தது. அங்கே கருவா உட்காந்துருக்கோம், இந்த சைடு நான் உட்காந்துருப்பேன். ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்க முடியல. ஃபர்ஸ்ட் டைமில் ஒரே நர்வஸாக வேறு இருந்தது, பயமாக ஒரு மாதிரி த்ரில்லிங்காக இருந்துச்சு. எப்படியோ நம்ம ஆசையை ஓரளவுக்கு நிறைவேற்றியாச்சு. இது 2025 நம்மளோட மொதற்கட்ட ஏம்னு கூட சொல்லலாம். ஆனால் எப்போ வருதுன்னு சேனலில் போடுறாங்கன்றது தெரியலை. I am always waiting for this show. Shooting முடிய நைட் 2 மணி ஆகிடுச்சு. நம்மளுக்கு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க மொதல் நாள். மறுநாள் நைட் 2:30 ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு 4 மணி ஆகிடுச்சு. நம்ம பெரியம்மா வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒன் டே மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருந்தது. உடனே அவங்களே கார் புக் பண்ணி அவங்களே பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிட்டாங்க. அதனால் டக்குன்னு வந்துட்டு டக்குன்னு வந்தாச்சு. ஸோ எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு தெரில, எந்த மாதிரி இதெல்லாம் எடிட் பண்ணிட்டு என்னென்ன போட போகிறாங்கன்னு தெரில, நம்ம பேசினது எல்லாமே வருமான்றதும் தெரில. இதில் முக்கியமான விஷயம், நம்ம சென்னைக்கு வந்துட்டு டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வந்துட்டோம். இந்த விஷயத்த நம்ம ஏன் சொல்லலை அப்படின்னா, நம்ம வந்தால் நீங்கள் விட மாட்டீங்கன்னு தெரியும். மென்ஷன் பண்ணியே நான் சொல்கிறேன். சுஜிமா அக்கா, மாமா, அப்புறமா நம்ம என்னோடய மாமனார், அண்ணி, லட்சுமி அக்கா, அத்தை எல்லோரும் சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் கண்டிப்பாக நாங்கள் வந்திருக்கோம் தெரிஞ்சால் நீங்கள் திரும்பி எங்களை விட மாட்டீங்க, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இது ஷோக்காக வந்திருந்தனால தான். இது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வீடியோவாகவே இருக்கட்டும். எங்கள் மேலே எந்த கோவமும் வேணாம். அப்புறம் மதுரை சென்னைக்கு ஒரு பாய் சொல்லிட்டு டாட்டா சொல்லிட்டு கிளம்பியாச்சு மதுரைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நம்ம சேனலில் போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் venkat koki. இது வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆனனால ஸ்பீச் வர மாட்டேங்குது, திக்குது. சரி, ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த லாஸ்ட் வீடியோ வந்து ட்ரெயினில் வரும்போது இடம் கிடைக்கல, அன்ரிசர்வ்டில் தான் வந்தோம். நம்ம முன்னாடி தெரியாதனால புக் பண்ணாதனால. நம்ம வஜ்ஜப்பா பாருங்கள் எப்படி உக்காந்துட்டு எப்படி வராருன்னு மேலே உட்காந்துருந்தாரு. அதனால் லாஸ்ட் ஒரு வீடியோவாக எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்தோம். எப்படி இருக்குது பாருங்கள் ஜாலியாக. அவங்க மேலேருந்து கீழே ஜம்ப் பண்ணணுமா, பிடிக்கக்கூடாதாம் அப்படி சொல்லி விளாட்றாங்க. அது கேமரா கூட எடுக்க முடியல, ஒரே க்ரௌடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டாட்டா.